அப்பா. ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. வாங்க கேப்டன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நரசிம்மா ஹாய்ப்பா. ஹாய் நரசிம்மா, எப்படி இருக்கீங்க? என்ன ஊர்ப்பா நீங்க? புதுசா லைவுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். புதுசா லைவுக்கு வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்கப்பா. நல்லா இருக்கேன். நீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? தூத்துக்குடி ஆல்ரெடி நான் ஃபாலோவர் தான். அப்படிங்களா? ஓகே ஓகேப்பா. ஓகே ஓகேப்பா. இல்லை லைவுக்கு நான் இன்னைக்கு தான் நீங்கள் வரதை பார்த்துருக்கேன். அதனால தான் சொன்னேன்ப்பா. ரொம்ப சந்தோஷம். வீடியோலாம் பார்க்குறீங்களா? வீடியோலாம் எப்படி இருக்கு? நான் பிடிச்சிருக்குங்களா வீடியோலாம்? இன்னொரு ஆள் யார் லைவ்ல இருக்கிறது? உங்கள் வீடியோ எல்லாத்துக்குமே நான் லைக் போடுவேன். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ரொம்ப சந்தோஷம். என்ன ஊர்ப்பா நீங்க?
என்ன ஒர்க் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க? இப்பதானே ஆ சாரி சாரி சாரிப்பா, மறந்துட்டேன். தூத்துக்குடி தூத்துக்குடி. ஓகே ஓகேப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிச்சுட்டு இருக்கீங்களா? இல்ல ஒர்க் பண்றீங்களா? நான் லாரி டிரைவர். ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நானும் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன். சாமி கண்ணு. ஐயையோ! என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க? என்னாச்சுப்பா? ஐயையோ! ஏன் சாமி கண்ணு என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க?